கொஞ்ச நாளைக்கு முன்ன நான் வேலைக்கு போயிருந்தேன். ஃபங்க்ஷன்ல சமைக்கிற ஒர்க் தான் பண்ணுவோம். அதாவது கேட்டரிங் சொல்லுவாங்க இல்லையா? எப்பவுமே நாங்க பைக்ல தான் போவோம். ரெண்டு பைக்ல ஒரு பைக் பஞ்சர் ஆயிடுச்சு. அதனால ஒரு பைக்ல அஞ்சு பேர் போக முடியாது. யாருன்னு பாத்தீங்கன்னா எங்க அத்தை, எங்க அத்தை பொண்ணுங்க ரெண்டு பேரு, நானு, எங்க பெரியம்மா, அஞ்சு பேர் ஒரு பைக்ல போக முடியாது அப்படின்னு பஸ்ல போயிட்டோம். பஸ்ல போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு லேடி எங்களை மேலையும் கீழே பார்த்துட்டு, "கொஞ்சம் அப்படி தள்ளி நில்லுமா" அப்படின்னு கேவலமா பேசினாங்க. எங்க ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அழுக்கா இருந்தது. அப்ப அந்த பஸ்ல வந்தவங்க அந்த லேடியை திட்டினாங்க. "ஒர்க் பண்ணிட்டு வரவங்க கொஞ்சம் அப்படித்தாம்மா இருப்பாங்க, உனக்கு பிடிக்கலன்னா நீ பைக்லயோ கார்லயோ வர வேண்டியது தானே" அப்படின்னு சொன்னாங்க. அந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க தான் நிறைய பேர் அந்த பஸ்லயும் ஏறினாங்க. அதனால நாங்க ஒர்க் பண்ணதை அவங்க பார்த்தாங்க. அதனால எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. ஒர்க் போயிட்டு அழுக்கா வீட்டுக்கு திரும்பி வந்தா அசிங்கமா கேவலமா? எனக்கு ஒண்ணும் அப்படி தெரியல. அடுத்தவங்களை ஏமாத்தினா, பொய் சொன்னா, திருடினாதான் தப்பா கேவலமா தெரியுது. எல்லாருமே இங்க கஷ்டப்படுறது அந்த மூணு வேளை சாப்பாட்டுக்காக தான். அந்த உணவை கொடுக்கற தொழில் எந்த தொழிலா இருந்தாலும் கேவலம் இல்ல. ஏன் என்ன சாணி அள்ள சொன்னா கூட அள்ளுவேன், ஆடு மாடு மேய்க்க சொன்னா கூட மேய்க்குவேன். பெண்களுக்கே இந்த நிலைமைனா ஆண்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க. டெய்லி டெய்லி எவ்வளவு அசிங்கத்தையும் கேவலத்தையும் அவமானத்தையும் சந்திப்பாங்க. அவ்வளவு சந்திச்சாலும் ஒரு நாள் கூட முகம் சுளிக்காம அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு வர ஒவ்வொரு ஆண்களும் ஹீரோதான். அந்த மாதிரி ஆண்களுக்கெல்லாம் பெரிய சல்யூட்.